Hi friends, welcome to our channel Lavanji vlogs.
Adios, amigo.
இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் வெட்ட வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பனங்காய் வேட்டை. சின்ன வேலை இருந்துச்சு, அது போயிடணும் பொறுமையாக அங்கே போயிட்டேன்னா நேற்று அந்த மாதிரி தான்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தப்புறியா?
ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மேலே ஏறி வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஏய் அருந்ததி, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மா. நான் மூங்கில் வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே நானும் வரேன்ட்டு கூட வந்துட்டாங்க. வந்தவங்க சும்மா இல்லாமல் அவங்களால வயசாகிட்டாலும் பரவாயில்லன்னு கூட நின்று ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து பெருசாக இருக்குன்னு பார்த்தேன், ஒரு பதினஞ்சு அடி தாங்க இது. ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் தேவையான அளவுக்கு வெட்டியாச்சு. இப்போ எப்படி ஏறணுமோ அப்படியே பொறுமையாக இறங்கி வந்துட வேண்டியது தான். நிதானமாக. ஒன்று ஒன்று ஒன்று.
யார் சாமி இவன்?
பசியோட பசிய மறக்கிறதுக்காக பட்டியோட வந்து உட்கார்ந்துருக்கானே ஏழை பால, அவனை சந்தோஷப்படுத்துற கலைடா இந்த மண்ணோட கலைடா.
மூங்கில் மாத்திரம் சட்டெல்லாம் எவ்வளோ பெருசுயா? மரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூங்கில் வச்சு வேறு ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோன்னா கமெண்டில் போடுவோம். உங்களுக்கு எங்கே தான் வெட்டினேன் ஃபுல் ஃப்ரேமில் மூங்கில் வெட்டை வண்டி கத்தி பழங்க வெட்டுறதுக்காக.
இன்னும் கொஞ்சம் மேல. ஏய்.